ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் பார்த்தது ரசித்ததில் அவ்வளோ ஒரு மெய்மறந்த ஒரு நிகழ்ச்சி தாங்க நேற்று நடந்த கிருஷ்ண ஜெயந்தி. எங்கள் பக்கத்து வீட்டில் அவங்க இப்போ பேரண்ட்ஸ் பர்மிஷனோடு தான் நான் அந்த வீடியோவும் ஃபோட்டோவும் எடுத்தேன். அவ்வளோ ஒரு க்யூட்டாக இருக்காங்க பாருங்கள். சூப்பராக குட்டீஸ், அவங்க தம்பி, இது வந்து அவங்க அண்ணே. வருஷம் வருஷம் வந்து இந்த வேஷத்தை போட்டுருவாங்க. இந்த வேஷத்தை போட்டு கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. எல்லார் வீட்லேயுமே குட்டீஸ் வச்சுருக்கவங்க அப்படியே கிருஷ்ணன் மாதிரி வேஷம் போட்டு அந்த ரசிக்கிற தன்மையே வந்து அவ்வளவு ஒரு மனசுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. ஒரு நம்ம கிருஷ்ணனே வந்து நம்ம வீட்டுக்கு வந்த மாதிரி ஒரு ஐதீகம், ஒரு நினைப்பு இருக்கும். அப்புறம் ஆடி வெள்ளியில் பக்கத்து வீட்டில் வந்து எங்களை வந்து கூப்பிட்ருந்தாங்க பூஜைக்கு. அவ்வளோ ஒரு தத்ரூபமாக பழங்கள், ஃப்ரூட்ஸு, அந்த பிரசாதம் எல்லாமே வச்சு ஒரு மங்களகரமாக ஒரு அந்த சாமி ரூமை எப்படி வச்சுருக்காங்கன்னு பாருங்களேன். இது என்னோடய சாமி ரூமில் பக்கத்து வீட்டில் வந்து பூஜைக்கு கூப்பிட்டாங்க. அவ்வளோ ரசிச்சிங்க. அதோடு இந்த கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறவங்களும் குட்டீஸுகளுக்கு அழகழகாக வந்து அவங்க அம்மா அப்பா வந்து வேஷம் போட்டு ரசிக்கிற தன்மை வந்து நம்மளால் ஈடு இணை இல்லாததுங்க. இதை நான் பார்த்து ரசித்ததை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன்னு நினச்சேன். அதனால தான் இந்த காணொளி. இது பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பேரண்ட்ஸ் விருப்பத்தோடு எடுத்தேன். இந்த பதிவு எனக்கு போடணுமான்னு கூட தெரியலை. ஆனால் நான் பிடிச்சது, நான் பார்த்தது, ரசித்ததை போடுறேன். அப்புறம் ஒரு ஸ்கூலுக்கு போயிருந்தேன். அதுவும் அழகாக இருந்துச்சு, சூப்பராக. அந்த ஸ்கூல்லையும் அவ்வளோ கலர் கலர் கலராக கிருஷ்ணன் வேடம் போட்டிருந்தாங்க. அந்த பதிவு பிடிச்சிருந்தா, நான் ரசித்ததை நீங்களும் ரசிங்க. அந்த பதிவு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அந்த கிருஷ்ணன் ராதை வேஷம் அவ்வளவு ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள்.